அப்ப முதலாவது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், சாத்தான் எப்படிப்பட்டவன் என்று அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கைகளில் வைத்திருக்கின்ற இந்த பைபிள் முழுவதும் சாத்தான் மனிதனை அழிக்க மூன்று வழிகளிலே அவன் கிரியை செய்ததை நீங்கள் பார்க்க முடியும். அல்ல வச்சுங்களேன். அதில் முதலாவது சாத்தான் இருதயத்தை நிரப்புவான்.
அல்லேலூயா.
இரண்டாவது சாத்தான் தூண்டி விடுவான். மூன்றாவது பிசாசு தன் தந்திரங்களினாலே கிரியை செய்வான். இந்த மூன்று காரியங்கள் மூலமாகத்தான் அன்றைக்கு ஆதாம் ஏவாள் முதல் ஆதி மனிதனாக படைக்கப்பட்ட, மனுஷியாக படைக்கப்பட்ட அவங்க கிட்ட இருந்து அவன் தன்னுடைய கிரியைகளை ஆரம்பித்து இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் அவன் செய்து கொண்டே இருக்கிறான். இது எங்கே தொடங்கினது என்று கேட்டால், தேவாதி தேவ தூதர் கூட்டங்கள் பரலோகத்திலே ஆண்டவருக்கு வேலை செய்து கொண்டிருந்தார்கள். கேருபின்கள் சேருபின்கள் கர்த்தரை ஓய்வின்றி துதித்து பாடி ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள். காபிரியேல் தேவ தூதர் கூட்டங்கள் செய்திகளை தேவனிடத்திற்கும் மற்ற தேவ தூதர் கூட்டங்களிடத்திற்கும் கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். மீகாவேல் என்கிற தேவ தூதர் கூட்டம் காக்கும்படிக்கு, தேவனுடைய வேலைகளை செய்யும்படிக்கு அங்கே தேவனால் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒட்டுமொத்த தேவ தூதர் கூட்டங்களுக்கு நடுவாக தலைவனாக ஏற்படுத்தப்பட்டவன் தான் கேருப் என்கிற ஒரு தேவதூதன். அவன் தான் பிரதான தேவ தூதன். அவனுக்குத்தான் சகல அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டது. ஆண்டவருக்கு கீழே இருந்து செயல்படும்படி ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட தேவ தூதன் தான் அந்த பிரதான தூதன் கேருப் என்கிறவன். அவன் அங்கேயே என்ன செஞ்சானா, இதை போலவே தேவ தூதருடைய இருதயங்களை நிரப்புகிறவனாகவும், தேவ தூதர் கூட்டங்களுக்குள்ளே ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் தூண்டி விடுகிறவனாகவும், தேவ தூதர் கூட்டங்களுக்குள்ளே தந்திரமாய் செயல்படக்கூடியவனுமாய் இருந்தபடியினாலே அவன் பரலோகத்திலிருந்து சபிக்கப்பட்டு தாழ தள்ளப்பட்டு விழுந்தான் என்று வேதம் நமக்கு சாட்சி கொடுக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இருக்கிறீங்களா?
அல்லேலூயா.
அதை போலவே தேவனும் மூன்று விதமான காரியங்களை செய்கின்றார். அவர் என்ன செய்கின்றார்? மனிதனை மண்ணினாலே படைத்து அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதி அவனை ஜீவ ஆத்துமாவாக மாற்றினார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்?
அல்லேலூயா.
ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். அந்த ஆவியானவரை இந்த மண்ணுக்குள்ளே அவர் அனுப்புகிறார். மண்ணுக்குள்ளே அனுப்புகிற போது அந்த மண்ணானது உயிர் பெற்று அது ஒரு முழு உயிருள்ள மனிதனாய் மாறினது.
அல்லேலூயா.
அந்த மனிதனுக்குள்ளே இப்போது என்ன இருந்தது என்று நீங்கள் பார்த்தால் மனிதனுடைய இருதயத்தை தேவ ஆவியினாலே நிரப்பினார் என்று பார்க்க முடிகிறது.
அல்லேலூயா.
இரண்டாவது, தேவ கிருபையிலே நாம் காத்து நடப்பதற்கு தேவன் உதவி செய்கின்றார்.
மூன்றாவது, சத்தியத்திலே நடக்கும்படிக்கும் சத்தியத்தின் மூலமாக ஒரு விடுதலை உள்ள வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தேவன் உதவி செய்கின்றார்.
ஹல்லேலூயா.
பிசாசு இருதயத்தை நிரப்புறா, தேவன் தேவ ஆவியை வைக்கிறார். பிசாசு தூண்டி விடுறா, தேவன் தம்முடைய கிருபையினால் நம்மை காக்கிறார். பிசாசு தந்திரம் பண்றா, ஆண்டவர் சத்தியத்தை கொடுத்து விடுதலை செய்கின்றார்.
ஹல்லேலூயா.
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 இதுதான் பிசாசுக்கும் ஆண்டவருக்கு இருக்கிற வித்தியாசம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.